கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலும் கூட மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் இருமனம் உள்ளவனாக இருக்கக்கூடாது. உலகத்தையும் சார்ந்து கிறிஸ்துவையும் சார்ந்து இருமனம் உள்ள உள்ளவர்களாய் இருப்போமானால் நிலை நிலையற்றவனாய் இருப்பான் என்று வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்கிறவர்களானால் ஒரே மனது உள்ளவர்களாய் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்கு பிரியமானவைகளை சிந்தித்து நாம் செய்து நாம் அவருக்கு பிரியமாய் காணப்படுவோமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதே யாக்கோபு எழுதின அந்த ஒன்று பனிரெண்டு இப்படியாக சொல்லுகிறது: சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவகிரீடத்தை பெறுவான். நமக்கு இந்த இருமனம் எப்பொழுது வருகிறது என்றால், ஒரு மனுஷனுக்கு சோதனை வருகிற பொழுதுதான் இரு மனசு வருகிறது. ஆகவே வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவர்களுக்கு சோதனை வரும்போது நாம் அதை சகிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி சகிப்போமானால் அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே நாம் ஒரே மனமுள்ளவர்களாய் இந்த உலகத்தில் இருக்கிறோம், பாவ உலகத்தில் இருக்கிறோம். நமக்கு சோதனைகள் வரும். சோதனைகள் வந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய துணையோடு நாம் அதை எதிர்த்து நின்று உத்தமன் என்று நாம் விளங்கி விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்? உங்களுக்கு நான் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் பாக்கியவனாய் இருக்க வேண்டும். நாம் ஜீவ கிரீடத்தை பெற வேண்டுமானால் ஒரே மனதொருளாய் காணப்பட்டு சோதனையை சகித்து நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் உண்மையாய் உத்தமமாய் காணப்படுவோமானால் நாம் பாக்கியவான்கள், ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த கிரீடத்தில் ஜீவன் இருக்கும் என்று நமக்கு வசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு மென்மையான வாழ்க்கை என்று மட்டும் நீங்கள் நினைத்து விடாதீர்கள். அது கொஞ்சம் சற்று கடினமான வாழ்க்கை தான். அதை சகித்தால் நாம் பாக்கியவான்கள், ஜீவ கிரீடத்தை பெறுவோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.